10 சரண்யா குட்டி ஒட்டப்பிடாரம் TM ராஜா வள்ளியூர். ஓடியா ஓடியா ஏறுங்க ஏறிங்களா? செல்போன் விழுந்துடாம பாத்துக்க. கொஞ்சம் ஸ்லோ. ஏன்னா மாடு கிட்ட வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு.
அண்ணே ஓட்டு ஓட்டு.
ஆ போட்டு போ. ஏற்றாரா ஏற்றாரா இல்லையா? ஏற்றிடா. சரி ஓகே. போ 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 போ. முதலாவதாக சீவல்ல பேரு, இரண்டாவதாக நொச்சி குளம்,
ஆ பையப்பா பைய போங்கண்ணே.
மூன்றாவதாக மறுநாள் குறிச்சி,
அண்ணே நீ அப்படியே பைய.
நான்காவதாக ஸ்ரீ பத்மா புள்ளியடி. போட்டு போட்டு வேண்டு தூக்கு பார்க்காத தூக்கு. முதலாவதாக சீமுள்ள பேரு, இரண்டாவதாக நொச்சிக்குளம், மூன்றாவதாக நாலந்து முடிந்த பெரிய முதலாவதாக வேண்டியது நாலந்துலா ஜீவன பேரு, நாலந்துலா உதயம் துறை பாண்டியன் ஜீவன பேரு டாக்டர் துர்காம்பியா.
ஆ கொஞ்சம் ஸ்லோவாக போங்கண்ணே, ஸ்லோவாக போங்கண்ணே. அப்படியே அங்கிட்டு. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க நீ ஓட்டு ஓட்டுங்க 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 ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெற்றி பெற்றது விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
அண்ணே அப்படியே ஸ்லோவாக போங்க
நான்காவதாக வெற்றி பெற்றது நாலந்துலா உதயம் துறை பாண்டியான்.
அண்ணே, ஸ்லோவாக போங்க.
நாட்டுக்கு கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 11.
ஆ அப்படியே போங்கண்ணே.
தற்சமயம் முதலாவதாக சீமல்ல பேரு டாக்டர் துர்காம்பிகா, டாக்டர் துர்காம்பிகா நினைவாக. இரண்டாவதாக மறுகால் குறிச்சி காவியா குட்டு கர்ரையடி கருப்பர் துணை காவியா குட்டு. மூன்றாவதாக பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம், நொச்சிகுளம்.
ஆ அப்படியே போங்கண்ணே.
நான்காவதாக ஸ்ரீ பத்மா புலியடி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். காசியா மறுகால் குறிச்சியா சீமல்ல பேரியா, மறுகால் குறிச்சியா வள்ளியூரா. கடுமையான போராட்டம். நாடு முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது நாலந்துலா உதயம் துறை பாண்டியன் சீமல்ல பேரி டாக்டர் துர்காம்பிகா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போட்டுப்பா போட்டுப்பா. மூன்றாவதாக வெற்றி பெற்றது விஜயகுமார் medical சண்முகாபுரம். நான்காவதாக வெற்றி பெற்றது உதயம் துறை பாண்டியன் நாளந்துலா. நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 11 வண்டிகள், 11 வண்டிகள்.
ஆ அப்படியே போங்கண்ணே, அப்படியே போங்க, ஸ்லோவாக போகணும்.
தற்சமயம் முதலாவதாக காவியா குட்டி, காவியா குட்டி, காவியா குட்டி மருகால் குறிச்சி கரையடி கருப்பர் துணை காவியா குட்டி மருகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு தராய். இரண்டாவதாக வள்ளியூர் ஆனந்த் தேவர் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஜீவல்லா பேரி ஓட்டி வருகின்ற சாமி முருகேசன். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். புலி எலியா சாமியூத்தா அவரை குலமா ஓட்ட விடாரமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ, கொஞ்சம் ஸ்லோவாக போய்.
மெல்ல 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 லேசா மெல்ல போய்க்கிறா. நாடு முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது நாளந்துல்லா உதயம் துறை பெரிய டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பியா.
ஆ, அப்படியே போங்கண்ணே.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெற்றி பெற்றது சண்முகாபுரம் விஜயகுமார் medical.
ஆ, அப்படியே அப்படியே அப்படியே.
நான்காவதாக வெற்றி பெற்றது நாலந்துலா உதயம் துரை பாண்டியன். நாட்டது ஓட்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்ட முதலாவதாக காவியா குட்டி கரையடி கருப்பர் துணை காவியா குட்டி மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை துறை பாண்டிய. போடுவா லேசா போய்க்க, லேசா போய்க்க. ஜீப் பாபா பாபா என்ன சார் ஜீப்பு? வாங்க வாங்க வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தம்பி மூணாவது தம்பி நம்பர் என்னப்பா? 8? ஓமா சரி. 4 புளியடி. ஓ மாவரகுளம் நம்பிராசன் தானே? சரி சரி, நம்பிராசனை தெரியும். கடுமையான போராட்டம். 11 வண்டிகள், 11 வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டுமா போடா. சீமல்லா பெரியா மறுகால் குறிச்சியா ஆவரை குளமா கடுமையான போராட்டம். முதலாவதாக சீமல்லா பெரியா மறுகால் குறிச்சியா.
அண்ணே, ஸ்லோவாக போங்க.
மூன்றாவதாக ஓ மாவரை குளம். நான்காவதாக ஸ்ரீ பத்மா புளியடி. ஐந்தாவதாக உதயம் துரை பாண்டியான். நாளத்துலா 5 வண்டிகள் தனியா, 11 வண்டியில 5 வண்டிகள் தனியாக.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது நாலந்துல்லா உதயம் துரை பாண்டியன் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா.
அண்ணே கொஞ்சம் ஸ்லோவா ஸ்லோவா. கொஞ்சம் என்ஃபீல்டு இருக்காங்களா, அவங்கள கனெக்ட் பண்ணி எப்படியே போங்க.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணே புரியல.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிகாய்.
ஆ சரி நான் சொல்கிறேன். அப்படியே போங்க அப்படியே போங்க.
நான்காவதாக வெற்றி பெற்றது நாலந்துலா உதயம் துரை பாண்டியன். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டிக்கு 11 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியா.
வா முன்னாடி போங்கண்ணே.
முதலாவதாக சீவலப்பேரி வள்ளியூர் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மருகால் குறிச்சி, மூன்றாவதாக ஓ, நான்காவதாக ஸ்ரீ பத்மா புலியடி, ஐந்தாவதாக உதயம் துரைபாண்டியன் நாளந்துலா.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி போங்க, மாடு
5 வண்டிகள் தனியா, 5 வண்டிகள் தனியா. லேச பொய்க்க, லேச பொய்க்க, லேச பொய்க்க. நாளது முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது உதயம் துரைபாண்டியன் நாளந்துலா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா. இரண்டாவதாக வெற்றி பெற்றது அவனியாபுரம்.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்கண்ணே.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது சண்முகபுரம் விஜயகுமார் medical. நான்காவதாக வெற்றி பெற்றது நாளந்துலா உதயம் துரைபாண்டியன். போடுவா. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 11 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியா. முதலாவதாக சீபல்லா பேரு துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்தி தேவர் இணைந்து முதலாவதாக. பெரிய மாட்டுல முதல் மாடு ஓட்டுன அதே ஓட்டாளிகள் அதே ஓனருடைய மாடுகள் இந்த மாட்டிலே முதலாவதாக ஸ்ரீ பத்மா புலியடியா வள்ளியூர் ஆனந்த தேவரா போடுவா. மருகால் குறிச்சியா ஓமா நாளன் துளாவா முருகேசனா கருப்பு துறையா கலையா நம்பி ராஜனா மாசாடமா மாட்டேனுகளை விழுந்துறாங்களா தம்பி, ஏன்டா அப்படி பண்றியா? 5 வண்டிகள் மாடுகளா குதிரைகளா கண்களா காட்சியா? ஓட்டுதான் ஓட்டு, இதுதான் ஓட்டு. தார் ரோடு புகை பறியுது பாரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 11 வண்டிகள் 5 வண்டிகள் தனியாக.
ஸ்லோவா ஸ்லோவாக போங்க.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேஷ். இரண்டாவதாக காவியா குட்டியா ஓமா நாலந்துலாவா ஸ்ரீ பத்மாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முருகேசனா நம்பி ராசனா. காடி ஓட்டுறது நீதி பாட்டி ஊராட்சி மன்ற தலைவர் நாலாவது சீட்டு விழுந்து வந்துச்சு. அதே ஆசிரியர் என்ன, அது நாலாவது சீட்டு விழுந்து வரையில நான் பார்த்தேன். ஆனா செம்மறைன்னு போட்டிருக்காரு, காரிமறையாவில இருக்கு. காசி தானா நல்லா தெரியுமா? சரி. சீனி பாண்டியன் நொச்சிகுளம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சீபல்ல பெரியா வள்ளியூரா ஓமா ஆவரங்குளமா ஓம் தானே ஆவரங்குளமா நாலந்துலா. ஐந்து வண்டிகள் கடுமையா போராட்டம். யாரு ஒன்னா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வரிசையே கேட்கல. மெல்ல போப்பா, மெல்ல போ, மெல்ல போ. டிராக்டர் வந்துருச்சா? டிராக்டர் தெரியுதா? மெல்ல போ, மெல்ல போ. சைடு ரோடு வரைக்கும் திருப்பிக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் slow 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 slow
முதலாவதாக டாக்டர் தீபல்லா பேரு துர்காம்பிகா, துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைத்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி முருக.
slow slow slow. மாடு ரொம்ப தூரத்தில் வருதுண்ணே.
பாரு, லெப்ட் ரைட்டு ரோடு இருக்கான்னு பாரு.
மாடு ரொம்ப தூரத்தில் வருது, அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே ஸ்லோ ஸ்லோ அண்ணே, நல்லா ஸ்லோ பண்ணிடுங்க, ரொம்ப தூரமாக மாடு. கொடி வந்துருச்சா? ஆ பின்னாடி சுற்றிடுங்க அப்படியே.
Hello hello.
ஆ நீ முன்னாடி போங்கண்ணே. நான் சொல்கிறேன், அப்போ போயிருங்க முன்னாடி. அந்த கோடை வேக தடையா, அது வந்தோடனே அப்படியே முன்னாடி போயிருங்கண்ணே. சுற்றிடுங்க போய். ஆ நீ முன்னாடி போயிருங்க. ஆ நீ போங்கண்ணே. ஆ போங்கண்ணே போங்கண்ணே. ஆ ஓகே விட்டுருங்கண்ணே, அப்படியே போங்க.
பூரா பூரா வந்து ஒரே ஒரு ஆள் நில்லுப்பா.
அப்படியே நில்லுங்கண்ணே.
ஒரு விடு போட்டு நில்லு.
Slow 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 slow.
போடுப்பா போடுப்பா. எதுக்கு மாடு, எதுக்கு மாடுப்பா, எதுக்கு மாடு? ஒரு மாடு வேற வருது. போட்டுப்பா, போட்டு போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
அப்படியே போங்க, அப்படியே போங்க. போங்க போங்க போங்க, முன்னாடி போங்க.
குறைக்காம போயிட்டே இரு, குறைக்காம போயிட்டே இரு. வாப்பா வீடியோ வாப்பா, வீடியோ வாப்பா. வந்துடுங்க வந்துடுங்க, வீடியோ வாங்க, வந்துடுங்க வாங்க, டூ வாங்க. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர். போட்டுப்பா, போட்டு பைக்கோடு போட்டு, பைக்கோடு போட்டுப்பா, பைக்கோடு போட்டோம், பைக்கோடு போட்டோம்.
போங்க போங்க போங்க.
டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேஷ் ஆனார். இரண்டாவதாக சி.டி. பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி காசு. மூன்றாவதாக ஓ மாவரை குலம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. நான்காவதாக மறுகால் குறிச்சியா. கடுமையான நாள துல்லாவா. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தை முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சீவல்லா பேரி துர்காம்பிகா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ஆனந்தோர் வள்ளியூர் ஆனந்த தேவ இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேன்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
இரண்டாவதாக சி.டி. பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம்
ரைட் சைடில் ஏற்றி அப்படியே நிப்பாட்ட முடியல, பின்னாடி வர மாடு மட்டும் எடுக்கணும்.
போட்டி வருகின்ற சாரதி காசி. மூன்றாவது இடத்திற்கு மருகால் குறிச்சியா
அப்படியே ரைட் சைடில் போங்கண்ணே. உங்களுக்கு ரைட் சைடில் போங்கண்ணே, அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே மட்டும்.
ஆவரை குலமா நம்பி ராஜனா.
ஆ ரைட்டில் போய் அப்படியே நிப்பாட்டுங்க. ஆ அப்படியே நிப்பாட்டுங்க,
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பெயர்.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
மூன்றாவதாக
ஓரமா ஓரமா நிப்பாட்டுங்க. ஆ நிப்பாட்டுங்க.
காவியா குட்டி கரையில் திருப்பர் காவியா குட்டி மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை மூன்றாவதாக.
பின்னாடி பின்னாடி வர மாடு எடுத்துருவாங்க. அந்த மாடு போட்டோம், இந்த மாடை விட்டுருங்க. ஆ நீ அப்படியே போங்கண்ணே. போங்க போங்க போங்க.
நான்காவதாக ஓம் ஆவரை குலம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா.
ஆ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்க. இந்த மாடை எடுக்கும் நம்ம
ஐந்தாவதாக நாலத்துலா உதயம் பாண்டி திரை பாண்டியார் போட்டி வருகின்ற சாரதி மாசானம். 5 வண்டிகள் தனியா, 5 வண்டிகள் தனியா.
கொஞ்சம் இந்த சைடு லெஃப்டில் இருக்கேங்க கொஞ்சம். ஆ ஓகேண்ணே, ஓகேண்ணே.
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே விட தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் சீவலா பேரு திருநெல்வேலி மாவட்டம் சீவலா பேரு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா. அதே திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக தனியாக. இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் டி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி காசு. மூன்றாவதாக காவியா குட்டியா ஓம் ஆவரை குலமா நம்பி ராஜனா கருப்பு துறையா. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 11 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியா. முதலாவதாக சீமல்லா பேரு வள்ளியூர் இணைந்த.
ஆ ஆ முன்னாடி போங்கண்ணே.
மூன்றாவதாக
அந்த மாடுக்கு முன்னாடி போயிருங்க.
ஆவரை குளம். நான்காவதாக மருதாள் குறிச்சி. ஐந்தாவதாக நாலந்துலா. முதலில் போட்டியெடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்திட சீமல்ல பெரிய டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா Palliyur Ananda Thevar இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகன்.
அண்ணே slow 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 slow.
இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தியன்.
ஸ்லோவாக போகணும்
மூன்றாவதாக காவியா குட்டி கருவடி கருப்பர் துணை காவியா குட்டி மருதாள் குறுக்கே ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறாய். நான்காவதாக ஓம் ஓம் ஆவரை குளம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. ஐந்தாவதாக நாலந்துலா உதயம் துறை பாண்டியான். ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக சிவலப்பேரி வண்டியூர், இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம், மூன்றாவதாக மருகால் குறிச்சியா ஓம் ஆவரை குளமா புறமா மருகால் குறிச்சியா ஆவரை குளமா.
அண்ணே. அப்படியே மொதல் மாட்டை விட்டுறீங்களா?
2 3 4 கண்ணுக்கு தெரியுது.
கொஞ்சம் முன்னாடி போங்க. இந்த வண்டியை கணக்கு பண்ணிக்கோங்க.
பெருசு ஓட்டு மருசு மாத்திரம் ஓட்டுங்க, அந்த மாதிரி இருக்கிறாப்பா. அப்பா நில்லுமா, அப்பா கரும்புத்துறை மாட்டுல ஓடியாரா நில்லு தம்பி, கரும்புத்துறை நிப்பாட்டி விடுப்பா. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவன் ஓட்டி வருகின்ற சாரதி முருகே. இரண்டாவதாக நொச்சிகுளம் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் நொச்சிகுளம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி காட்சி.
ஸ்லோவாக போங்க.
மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மருகால் குறிச்சியா ஓம் அவரை குலமா காபியா சுற்று மருகால் குறிச்சியா ஓம் அவரை குலமா கருப்பு துறையா நம்பி ராஜனா. மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக ஓம் அவரை குலம், நான்காவதாக மருகால் குறிச்சி. நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவல்லப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகன். இரண்டாவதாக சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம். கடுமையான போட்டாங்க. 3 வரிசை 2 3 4 வண்டிகளுக்கு 4 இடத்திற்கு கடுமையான போராட்டம். நம்பிராஜனா காசியா கருப்பு துறையா.
நொச்சிகுளமா கிருஷ்ணாபுரமா ஓ மாவரை குளமா மருகால் குறிச்சியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே அப்படியே ஸ்லோ. ஆ அப்படியே போங்கண்ணே.
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி வடியூர், இரண்டாவதாக நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம், மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம், நான்காவதாக மருகால் குறிச்சி. 4 வண்டிகள் தனியா.
ஸ்லோ ஸ்லோ.
ஐந்தாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நாலந்துலா உதய துறை பாண்டியன். இப்ப கடுகு தெரியல. 4 வண்டிகள் தனியா. 11 வண்டியில 4 வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் பூப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகிறார். நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம், நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி காட்சி.
அப்படியே போனேன், அப்படியே போனேன்.
மூன்றாவதாக ஓம் ஆவரை குலாம், ஓம் ஆவரை குலாம் ஓட்டி காவியா குட்டி கரையடி கருப்பர் துணை காவியா குட்டி மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறாய்.
அண்ணே ஆ முன்னாடி போங்கண்ணே. முன்னாடி போயிருங்க அப்புறம் முன்னாடி.
11 வண்டிகளில் 4 வண்டிகள் மட்டும் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் பெரிய மாட்டில முதல் ஓட்டுன அதே ஓனருடைய மாடுகள் அதே ஓட்டாடியார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி முருகேஷ்.
ஆ அப்படியே போங்கண்ணே. ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக ஜீனி பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி காசு. ஓடியாரா லூசாடா, எல்லா மாட்டிலையும் ஓடிக்கிட்டு வந்துருக்க. மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம், ஓம் ஆவரை குளம். வளைவுப்பா கொஞ்சம் ஓட்டி வச்சுக்க. ஓம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. நான்காவதாக கரையடி கருப்பர் துணை காவியா குட்டி மருகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை.
முன்னாடி முன்னாடி போங்கண்ணே. ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க.
4 வண்டிகள் தனியா. பெரிய மாட்டில முதல் வந்த அதே ஓனருடைய மாடுகள் அதே ஓட்டாளிகள் இந்த மாட்டிலையும் முன்னாலே ஜீவன பேரி டாக்டர்
வீடியோ வீடியோ. உள்ள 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 போங்க, உள்ள போங்கண்ணே, உள்ள போங்கண்ணே, உள்ள போங்கண்ணே.
சீனி பாண்டியா ஊராட்சி மன்ற தலைவர். அப்படியே போயிட்டு லேசா போ, லேசா போ.
ஆ போங்கண்ணே, போங்கண்ணே, போங்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி.
அப்படியே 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 ஸ்லோ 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 அண்ணே, ஸ்லோவாக போங்க
மூன்றாவதாக ஓம் ஆவரை குளம், ஓம் ஆவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா.
அண்ணே, கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போங்க
நான்காவதாக கரையடி கருப்பர் துணை மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துராய்.
அண்ணே. அண்ணே அண்ணே ஸ்லோவாக போங்கண்ணே
நான்கு வண்டி தனியா பெரிய மாட்டுல முத வந்த அதே சாரதிகள் அதே ஓனருடைய மாடுகள் சின்ன மாட்டுலையும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சுப்பையா பாண்டியன் நினைவாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக பாண்டியன் பெரிய மாட்டு முன்னாடி சின்ன மாட்டு முன்னாடி வள்ளியூர் ஆனந்த தேவர் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி ஒரு இரண்டாவதாக நச்சுகுளம் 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 கிருஷ்ணாபுரம் சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் சீனி பாண்டியன்.
அண்ணே. இன்னி ஸ்லோவாக ஸ்லோவாகவே போங்க. ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்கண்ணே. ஆ ஆ அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. Slow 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 slow.
மூன்றாவதாக ஓ ஆவரை குளம் வருகின்ற சாரதி நம்பிராஜன்.
ஆ போங்கண்ணே போங்கண்ணே, நீ போங்கண்ணே, நீ போங்கண்ணே போங்கண்ணே
நான்காவதாக கரையடி கருப்பர் துணை காபிரியா குத்து மறுகால் குறிப்பு. பெரிய மாட்டுல முத வந்த அதே ஓனருடைய மாடுகள்
போங்க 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 போங்க.
டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா.
ஆ நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக கரையடி கருப்பர் துணை மறுகால் குறிச்சி.
ஆடு பிடிக்க நிற்கும்ண்ணே.
ரோட்டை விட்டு கீழே போயிட்டு எல்லாம் ரெண்டு மாடு மோதி இதாயிட்டு.